Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி உத்தரத்துடைய நட்சத்திரமானது ஆரம்பமாகுது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் ஹோலி பண்டிகையும் ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான பௌர்ணமியும் ஸ்டார்ட் ஆகுது. நாளை ஒரே நாளில் இந்த மூன்று சிறப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஞாயிற்றுக்கிழமையாக கருதப்படுது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் இஷ்ட தெய்வம் தான். இஷ்ட தெய்வத்தை எந்த தெய்வத்தை வேணாலும் நாளை நாள் வழிபாடு செய்யலாம். ஸ்பெசிஃபிக்காக நாளை நாள் பங்குனி பௌர்ணமி பங்குனி உத்தரம் முருகப்பெருமானுக்கு உரியது அப்படிங்கிறதுனால முருக வழிபாடு ஸ்பெசிஃபிக்காக நாளை நாள் செய்யலாம். நாளை நாள் உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்யலாம், முருகன் வழிபாடும் செய்யலாம். நாளை நாள் வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் பெருமளவு உங்களுக்கு சந்தோஷங்கள் பெருகும். நாளை நாள் வழிபாடு மட்டும் செய்ய மறக்காதீங்க. நாளை நாள் இந்த மாதிரியான சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு நாள் அதிர்ஷ்டம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். ஸோ இந்த நேரத்தில் வழக்கம் போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாளை ஒரு நாள் உங்கள் வீட்டில் உறவினர்களுடைய வருகை வந்து இருக்குங்க. அவங்களுடைய வருகை நாளை நாள் உங்களுக்கு பெருமளவு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். அதனால் உறவினர்கள் வருகை இருக்கிறத நாளை நாள் ஏற்றுக்கொள்ளுங்க. உறவினர்களுடைய வருகை உங்களோட வீட்டில் மகிழ்ச்சியான சூழலை உண்டாக்கும். நாளை நாள் பல நாள் கழித்து மகிழ்ச்சியை வந்து அனுபவிக்க போறீங்க. அந்த மாதிரி தான் கிரகநிலைகள் நாளை நாள் அமைஞ்சிருக்கு. உறவினர்கள் வருகை மட்டும் கிடையாது, நண்பர்கள் வருகை கூட நாளை நாள் உங்களுக்கு உண்டு. ஸோ நண்பர்களுடைய வருகையால் கூட நாளை நாள் மகிழ்ச்சியான சூழல் உங்கள் ராசிக்கு உண்டாகும்.
அதே மட்டும் இல்லாமல் நாளை ஒரு நாள் பணிபுரியக்கூடிய இடத்துல சூழ்நிலை அறிந்து செயல்படணும். நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை பணிபுரியக்கூடிய இடத்துல கடுப்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு அபரிவிதமான ஆட்டத்தை வந்து ஏற்படுத்திடும். அதனால் நாளை நாள் அந்த மாதிரிலாம் இல்லாமல் பணிபுரிய இடத்துல சூழ்நிலை என்னங்கிறத புரிந்துக்குங்க. அந்த சூழ்நிலை புரிந்து அதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி செயல்படும் போது பிரச்சனை எதுவும் இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். அதனால் நாளை ஒரு நாள் அந்த மாதிரி செயல்படுங்க. அதே போல் சமூக சார்ந்த பணிகளில் கூட நாளை நாள் உங்களுக்கு மதிப்பு மேம்படும். சமூக சார்ந்த நிறைய விஷயங்கள் நாளை நாள் செய்யுங்க. அதெல்லாம் செய்யும்போது தான் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ சமூக சார்ந்த பணிகளில் நாளை நாள் உங்களுக்கு மதிப்பு மேம்படும். அது மட்டும் இல்லாமல் மனதில் இருந்து வந்த பலவிதமான குழப்பங்கள் எல்லாமே குறையும். நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மனதில் ஒரு தெளிவான இது வந்து இருக்கும். ஸோ மனதில் இந்த மாதிரி குழப்பங்கள் குறையும் போது நீங்கள் நாளை நாள் முக்கிய முடிவுகள் எது சார்ந்தும் எடுக்கலாம். அது நாளை நாள் உங்களுக்கு ஜெயமாகும். அது மட்டும் இல்லாமல் வாகன பழுதுகளை சரி செய்கிறது, வாகன விஷயங்களுக்கு மாற்றங்கள் செய்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் செய்யலாம். எது செய்தாலும் பிரச்சனை வராது. சிந்தனையுடைய போக்குல கூட நாளை நாள் மாற்றம் உண்டாகும். அதற்கேற்ப செயல்படும் போது புகழும் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புகழ் நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் தான். ஸோ இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு மேம்படும். உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மாற்றம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்படும். கடன் சார்ந்த உதவி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். பயணங்கள் மூலம் சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு அகலும். எந்த ஒரு செயலையும் ஆர்வத்தோடு கலந்து கொள்ளணும். நாளை நாள் உங்களுக்கு இப்படி இருந்தீங்கன்னா லாபம் நிறைந்த நாள். அடுத்ததாக ரிஷபராசி. நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மனை தொடர்பான விஷயங்களை ஆதாயம் ஏற்படும். ஆதரவாக இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். உடன்பிறப்புகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். கலை சார்ந்த பணிகள் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் பயங்கள் விலகுங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்யணும். உயர்கல்வியில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன் உண்டாகும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். பணிகளில் உயர்வான சூழல் ஏற்படும். நல நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா கடகராசி. சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். உத்தியோக பணிகளில் நுட்பமாக செயல்பட்டீங்கன்னா பாராட்டு கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். இழுப்பறியாக இருந்து வந்து தனவரவு கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை வெற்றி கொள்ளணும். ஆக்கப்பூர்வமான நாளுங்க. அடுத்ததா சிம்மராசி. புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் தோன்றி மறையும். உடல் தோற்றப்பொழிவால் மாற்றம் உண்டாகும். எதிலும் பதட்டமின்றி செயல்படுவது நல்லது. குடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களை சற்று சிந்தித்து செயல்படணும். சுபகாரிய தொடர்பான முயற்சிகளை அனுகூலமான பலன் உண்டாகும். ஸோ இன்ப நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா கன்னிராசி. விவசாய தொடர்பான பணிகளை அலைச்சல் ஏற்படும். பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். வர்த்தக தொடர்பான விஷயங்களை தெளிவு ஏற்படும். போட்டித் தேர்வுகளை விழிப்புணர்வோடு செயல்படணும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். கூட்டு தொழிலில் கவனம் வேண்டும். நாளை நாள் நன்மை நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா துலா ராசி. உடன் பிறந்தவர்கள் வழியில விட்டு கொடுத்து செல்லணும். அருள் தரக்கூடிய வேள்விகளை கலந்து கொள்ளணும். வெளியூர் தொடர்பான பயணங்களை அனுகூலம் உண்டாகும். மனதிற்கு நெருக்கமானவர்களுடைய விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். எண்ணங்களை சில மாற்றம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பகை விலகுங்க. அடுத்ததா விருச்சக ராசி. மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனை உண்டாகும். உத்தியோக பணிகளை சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். மனதில் நினைத்த காரியங்கள் செய்து முடிக்க முடியும். இழுப்பறியாக இருந்து வந்த சில விஷயங்களுக்கு சில முடிவுகள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ நாளை நாள் வரவு நேர்ந்த நாளுங்க. பிரச்சனை எதுவும் இல்லைங்க. அடுத்ததான் மகர ராசி. எதிலும் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுறது நல்லது. பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். முக்கிய முடிவுகளை நிதான வேண்டும். குடும்ப உறுப்பினர்களோட சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லும். வியாபார தொடர்பான பணிகளை மந்தமான சூழல் ஏற்படும். மாணவர்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். நாளை நாள் விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாளுங்க. அடுத்ததா கும்பராசி. உடன் பிறந்தவர்களால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில வருமான வாய்ப்பு ஏற்படும். புதிய நபர்களால் அலைச்சல் உண்டாகும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். வர்த்தக தொடர்பான பணிகளை சிந்தித்து செயல்படணும். ஸோ கனிவோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மீனராசி. பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலம் அனுகூலமான பலன் கிடைக்கும். உத்தியோக தொடர்பான பணிகளை முன்னேற்றமான வாய்ப்பு ஏற்படும். செயல்பாடுகளை இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்போடு செயல்பட முடியும். எதிர்மறையான எண்ணங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். நாளை நாள் இன்ப நேர்ந்த நாளுங்க. பிரச்சனை எதுவும் கிடையாது. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.